என் பெயர் சவிதா. நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். கதையின் பெயர் வந்து பஞ்சு மிட்டாய். ஒரு நாள் வந்து டிங் டிங் சவுண்டு கேட்டதால் ரவி வந்து வெளியே பார்த்தானா. அப்போ வந்து பஞ்சு மிட்டாய் விற்றுருந்தாங்களாம். அப்போ அவங்க போயிட்டு பஞ்சு மிட்டாய் மாமா எனக்கு ஒரு பஞ்சு மிட்டாய் தாங்கன்னு கேட்டாங்களாம். நீ காசு எடுத்துன்னு வா நான் தரேன்னு சொன்னாங்களாம். அப்போ போய் அவங்க அம்மா பம்பில் தண்ணி அடிச்சு நிற்க போது அம்மா அம்மா காசு தான் சொல்லி தொல்லை பண்ணிக்கினே இருந்தாங்களாம். தரமாட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் 3 ரூபாய் வண்டி தந்தாங்க, ரொம்ப தொல்லை பண்ணதால. அப்புறம் போய் மாமா இந்தாங்க 3 ரூபா சொல்லி தந்தானா. 3 ரூபாயில உள்ள இன்னும் 2 ரூபா கேட்டாங்க. அப்ப போய் அம்மா இன்னும் 2 ரூபா தாங்க சொன்னாங்க. அதெல்லாம் தர முடியாது போ சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. அப்போ ஒரு பொண்ணு அங்க இருந்துச்சான். அந்த பொண்ணு ஏன் நீ சோகமா இருக்கன்னு கேட்டானா. என் கையில 2 ரூபாய் தான் இருந்தது, அம்மா எது தரமாட்டாங்க பஞ்சு மிட்டாயி சொன்னாங்க. சரி நீ 2 ரூபாய் தா நான் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க. அப்புறம் 2 ரூபாய் எடுத்துன்னு போயிட்டு ஒரு பஞ்சு மிட்டாய் வாங்கிட்டு வந்து 2 பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டாங்க. இது கருத்து வந்து எப்பவுமே ஷேர் பண்ணி சாப்பிடணும்.